வழியில ஒரு நீரூற்று, ஒரு நீரோடை காணப்படுகிறது. அப்பொழுது மந்திரி கேட்கிறான், இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதுக்கு தடை என்ன என்று கேட்கிறார். அப்ப அவனுக்கு எப்படி ஞானஸ்நானம் தெரியும்? அப்ப இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்த இந்த பிலிப்பு மனம் திரும்புகிறவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு சபையில தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முக்கியமான அந்த சத்தியத்தை இந்த மனிதனுக்கு எடுத்து சொன்னதுனால தான் அவன் கேட்கிறான், இங்க தண்ணி இருக்குப்பா, நான் ஞானஸ்நானம் பெறலாம் இல்ல, எனக்கு நீ ஞானஸ்நானம் கொடுக்கலாமே என்று சொல்லி கேட்கிறாப்புல. 37ஆம் வசனம் வாசிக்கிறோம். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை. அரைகுறை மனதோட சும்மா அந்த வசனத்தை உன்னுடைய விளக்கத்தை நீங்க அறிஞ்சிருந்து ஞானஸ்நானம் எடுக்கிறத விட முழு இருதயத்தோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னா ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு தடை எதுவும் இல்லைன்னு சொன்னான். அப்போ அவன் சொல்லுகிறான், அந்த மந்திரி சொல்லுகிறான், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று அழகாக பதில் கொடுக்கிறார். சொல்லிட்டு, எப்பா ரதத்தை நிறுத்துப்பா என்று சொல்லி சாரதி கிட்ட சொல்றான். பிலிப்பு மந்திரியும் தண்ணீர்ல இறங்குனாங்க. பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். ஞானஸ்நானம் பெற்று கொடுத்த பிற்பாடு இரண்டு பேரும் கரையேறி வருகிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். அங்க இல்ல, பிலிப்பு இல்ல. தண்ணீரிலிருந்து கரையேறின உடனேவே மந்திரி மட்டும்தான் நிற்கிறார். மந்திரிக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா தண்ணீரை இறங்கி ஞானஸ்நானம் கொடுத்து கரையேறின பிற்பாடு அந்த மனுஷனை காணோமே, அந்த மனுஷன் யாருன்னு தெரியல, இப்போ என்ன ஏறுன்னு கேட்டு விசாரிக்கிறதுக்கு முன்ன ஏதாவது அவருக்கு ஒரு காணிக்கை கொடுக்கலாமா என்று யோசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மனுஷன் காணாம போய்விட்டானே, சரி இனி நம்ம என்ன செய்ய முடியும், நமக்கு திரும்பி போவோம் என்று சொல்லிட்டு அவன் திரும்பி போகிறான். அவனுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு ஆழமான சந்தோஷம் அவனுக்குள்ளே உண்டாயிடுச்சு. ரட்சிக்கப்படுகிற மனிதனுக்குள்ளே உண்டாகக்கூடிய சந்தோஷம், அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் அவனுக்குள்ளே வந்து ஆழமாய் பதிந்தது.